என்ன என்ன சொல்ல ஒரு கணம் போதும். என்னை இந்த சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோ ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் கண்டித்தல் நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன மௌனமா மௌனமா? அன்பே எந்தன் காதல் சொல்ல ஒரு ஆயுள் போதுமே, அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? இதயம் ஒரு கண்ணாடி, உனது பின்பம் விழுந்ததடி, இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடி. கண்ணாடி பின்பம் கட்ட கயிறு ஒன்றும் இல்லையடி, கண்ணாடி ஊஞ்சல் பின்பமாடுதடி. நீ ஒன்று சொல்லடி பெண்ணே, இல்லை நின்று கொள்ளடி கண்ணே, எந்தன் வாழ்க்கையே உந்தன் விழி விளிம்பில் என்னை துரத்தாதே, உயிர் கதையே எழுதாதே. என்னை என்ன சொல்ல ஒரு கணம் போதும், என்னை இந்த சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? Thank you.
Super.